பூமியின் மேற்பரப்பில் நிலவும் காற்றின் ஈரப்பதம் குறித்து ஆராயும் பலூன் செயற்கைக்கோளை தஞ்சாவூர் கல்லூரி மாணவிகள் விண்ணில் ஏவினர். தஞ்சாவூரை சேர்ந்த தனியார் கல்லூரி மாணவிகள் மணியம்மையார் ஷாட் என்ற பெயரில் செயற்கைக்கோளை உருவாக்கியுள்ளனர். ஹீலியம் நிரப்பப்பட்ட ராட்சத பலூனில் செயற்கைக்கோளை பொருத்திய மாணவிகள் அதை விண்ணில் செலுத்தினர். சுமார் 70,000 அடி உயரம் வரை பறக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பலூன் செயற்கைக்கோள் பூமியின் மேற்பரப்பில் நிலவும் காற்றின் ஈரப்பதம், வாயுக்களின் தன்மை குறித்து ஆய்வு செய்ய உள்ளது.
பெண்கள் எல்லாருமே சேர்ந்து எல்லாமே சாதிக்க முடியும் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக நாங்கள் பெண்கள் 15 பேர் செஞ்ச பேலோடில் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் அது சார்ந்ததாக இருக்கும். பெண்களுக்காகவே அது வந்து ஸ்பெஷலாக செய்யப்பட்டு நாங்கள் இப்போ மேலே அமைச்சிருக்கோம். நாங்கள் பெண்கள்னாலையும் முடியும் அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் வந்து அதுக்குள்ளே வந்து ஹீலியம் கேஸ் ஃபில் பண்ணி மேலே அமுச்சிட்ருக்கோம். அதில் பேராஷூட் இருக்குது. ரிட்டர்ன் வர்றப்ப அந்த பேராஷூட் உதவும். கீழே இருக்க பேலோடில் வந்து நாங்கள் சென்சார்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். அது வந்து வெப்பநிலை தெரிவிக்கும்.
ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ இருந்தது, அதனால வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் போகல. அது திருப்பி அது அது உங்களுக்கே தெரியும், அந்த இதய துடிப்பு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு, போகுமா போகாதான்னு. செகண்ட் டைம் அது போனதுக்கப்புறம் அதான் நாங்கள் கத்துறோமே, ஜோஷை பார்த்துருப்பீங்க.
செயற்கைக்கோளில் பொருத்தப்பட்டுள்ள கேமரா பூமியின் மேற்பரப்பை பல்வேறு கோணங்களில் புகைப்படம் எடுக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆசியாவிலேயே கல்லூரி மாணவிகளால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கைக்கோள் இது என்பது குறிப்பிடத்தக்கது.